Govinda Govinda Govinda.
இங்க மேல சத்தமே பெருசா இருக்கிறதுனால நீங்க சொல்ற எல்லாருமே காதுல விழல. கோவிந்தா, இந்த கச்சேரிக்கும் பஜனைக்கும் என்ன வித்தியாசம்? ஒரே கீர்த்தனம் தான் ரெண்டு. கச்சேரின்னா அவர் ஒண்டி பாடுவர், நாம கேட்கணும். பஜனைன்னா நாமும் சேர்ந்துக்கணும். ரெண்டு பேரும் பார்ட்டிசிபேட் பண்றது தான் பஜனை. இங்க நாம வந்திருக்கிறது அதுக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா பாகவதம் திருப்பி திருப்பி அதான் சொல்றோம். மனசுக்கு சந்துஷ்டி வேணும், மனசு சந்தோஷமா இருக்கணும், கவலை இருக்கக்கூடாது. இது மாதிரி இருக்கணும்னா அதுக்கு பகவன் நாமம் தான் கதி, பஜனை தான் கதி. எவ்வளவு மனசுல பாரம் இருந்தாலும் எல்லாம் போயிடும். நாம இன்வால்வ் ஆகணும், ஆனாதான் போகும். திரிகரணம், மனசு, வாக்கு, காயம், உடல், பொருள், ஆவி, இந்த மூணு நாளையும் இன்வால்வ் ஆகும். வாக்கு நாமம் சொல்லணும், கை தாளம் போடணும், மனசு நினைக்கணும். இப்போ நான் திருப்பதி வேங்கடரமணான்னு தான் ஆரம்பிக்கிறேன். திருமலை போய் தரிசனம் பண்ணியிருக்கோமா இல்லையா? சேவிச்சிருக்கோமோ? என்னைக்கோ ஒரு நாள் சேவிச்சதை இன்னைக்கு நினைக்கணும். அப்பதான் மனசு சேரும். திருப்பதி வெங்கடரமணா நின்ன ஞாதகே பாரது கருணா சம்பன்னா திருப்பதி வெங்கடரமணா. நாலு கோவிந்தா, நாலு கோவிந்தா சொல்லுங்க. இதுல இருந்து ஒரு சந்தோஷம். இப்ப பெங்களூர் இப்ப இன்னைக்கு வந்ததுல மனசுல கவலையே இல்லாமல் இருக்கிறவா இதுல எழுபது பர்சன்ட் இருக்கான்னு ஒரு திருப்தி இருக்கு எனக்கு. இப்ப என்ன சொல்லலையே, அதானே சொல்றேன். மனசுல உள்ள கவலை நீங்கணும், மனசுல உள்ள சிரமம் நீங்கணும்னா சொன்னா நீங்கிடும்னு. எப்ப கோவிந்தா சொல்லலையோ அவளுக்கு கவலை இல்லைன்னு தானே அர்த்தம். அதனால சொல்லாட்டாலும் பரவாயில்ல, நீங்க கவலை இல்லாம இருந்தாலே போதும். யாருக்கு நான் இன்னொரு கூட, யாருக்கு கஷ்டம் நீங்க வேண்டாமோ, யாருக்கு கடன் நீங்க வேண்டாமோ, யாருக்கு கவலை நீங்க வேண்டாமோ, யாருக்கு குழந்தை பிறக்க வேண்டாமோ, யாருக்கு பேரம்பேத்தி பிறக்க வேண்டாமோ, யாருக்கு சொந்த வீடு வேண்டாமோ அவ கோவிந்தா சொல்ல வேண்டாம். இப்ப நான் சொன்னதெல்லாம் யாருக்கு வேணுமோ அவ சொல்ல. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நமக்கு கவலை இருந்தாதான் நாமம் சொல்லணுங்கிறது இல்லை.